அன்பிற்குரியவர்களே, இந்த நாளிலே நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதை ஆண்டவர் நற்செய்தியின் வழியாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நாம் அனைவருமே ஆண்டவருக்கு குழந்தைகள் தான். ஆனால் வயதை வைத்து நாம் பெரியவர்கள் என்று கருதுகிறோம். வளர வளர குழந்தையை போல நம்முடைய உள்ளமும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். Praise the Lord. Hallelujah. சொல்லுவாங்க, குழந்தைத்தனமா இருக்காத, குழந்தை மாதிரி இருக்கலாம், ஆனா குழந்தைத்தனத்தோட சில்லறத்தனமா நடந்துக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் இந்த குழந்தையை போல நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் எதை வைத்து அதை சொல்லுகிறார் என்றால், குழந்தையின் உள்ளம். குழந்தையின் உள்ளம். சிலர் ஆண்டவரிடத்துல குழந்தைங்களை அழைச்சிட்டு வராங்க. அதை ஒரு சிலர் தடுக்க பார்க்கிறார்கள். இயேசு கோபம் கொள்ளுகிறார். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறை ஆட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளை போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார். பெரிய குழந்தையா இருக்கிற நாம இதை நம்முடைய சிந்தனைக்கு இன்றைக்கு எடுத்துக்கொள்வோம். நாமெல்லாம் பெரிய குழந்தைங்க, வயசானதுனால பெரிய ஆட்கள் நாம நினைக்கிறோம். ஆனா கடவுளின் பார்வையிலே நம்ம குழந்தைகளாகத்தான் இருக்கிறோம். குழந்தையின் மனநிலை நமக்கு இருக்குதான்னு இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும். சின்ன வயசுல இருக்கும் பொழுது நாம் எப்படி இருந்தோம், வளர வளர நம்முடைய உள்ளம் எப்படியாக மாறிவிடுகிறது என்பதை ஆண்டவர் இன்றைக்கு கொஞ்சம் நம்மளை ரிஃப்ளெக்ட் பண்ண அழைப்பு விடுக்கின்றார். இறை ஆட்சியை சிறு பிள்ளையை போல ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார்கள். சிறு குழந்தையை போல இறை ஆட்சியை ஏற்றுக்கொள்றது. முதல்ல இறை ஆட்சினா என்னன்னு தெரியணும். அப்ப சிறு குழந்தையை போல இந்த இறை ஆட்சியை ஏற்றுக்கொள்வது என்ன என்ன அப்படின்னு நமக்கு புரிய வரும். இறை ஆட்சினா என்ன நினைக்கிறீங்க? இந்த வார்த்தை கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கிறீங்களா? இறையாட்சி, இறையாட்சி சொல்ல முடியுமா? சொல்றவங்களுக்கு இன்னைக்கு சம்பள நாள் ஐநூறு ரூபா கூட்டி கொடுக்குறோம். நாளைக்கு கரிசோறு போதும் வீட்டில். இறையாட்சினா என்ன எடுத்து வாசிங்க. ரோமையர் திருமுகம் பதினான்காவது அதிகாரத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் ஆஹ் பதினான்கு பதினேழு. இறையாட்சினா என்ன என்று அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க. ரோமையர் பதினான்கு பதினேழு, பதினாலு பதினேழு.
இறையாட்சி இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாகக் கொண்டதல்ல.
ஆ உம் பாருங்க, இறையாட்சினா என்ன அப்படின்னு பவுலடியார் சொல்ல வர்றாருன்னா, எடுத்தெடுத்து எது இறையாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு தான் பிறகு இறையாட்சினா என்ன அப்படின்னு சொல்லுவார். இறையாட்சி என்பது உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டது அல்ல.
இந்த உலகத்துல உலக ஆட்சின்னா என்ன? இப்போ உலகத்தை ஆட்சி செய்யறாங்க, அரசியல்வாதிகளும் ஆட்சி செய்யறாங்க, நல்ல ஒரு ஆட்சி நடக்குதுப்பா நாட்டுல அப்படின்னு எதை வச்சு நம்ம சொல்லலாம்? அந்த ஆட்சியில இருக்கிறவங்க நமக்கு நிறைய இலவசங்களை கொடுக்கறதுனால, தெருவுக்கு தெருவு டாஸ்மார்க் ஆரம்பிச்சு ஆண்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரகாசம் வரப்பிரசாதம் மாதிரி அந்த டாஸ்மாக்கை ஓபன் பண்ணி குடிமகன்களை நிறைய உருவாக்குறதுனால, பெண்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம்னு சொல்லி செய்யறதுனால, குழந்தைகள் எல்லாம் வந்து டீச்சரை அடிக்க டீச்சர் அடிக்கக்கூடாது, கண்டிக்க கூடாது ஆஹ் அப்படின்னு சொல்லி குழந்தைகள் வந்து தருதலையா ஒரு நாலஞ்சு தலைமுறையை வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. இந்த மாதிரி எல்லாம் இருந்தா ஓ சூப்பர் ஆட்சிப்பா, அவன் குழைக்கிறதுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறையை கொண்டு வருகிறான். ஆனா நாம நினைக்கிறோம் இது சூப்பரான ஆட்சி. இந்த உலகத்துல இருந்த ஆட்சிகளிலே இருக்கிற ஆட்சிகளிலே மிக சிறந்த ஒரு ஆட்சி ஆண்டவருடைய ஆட்சி தான். விண்ணக தந்தை நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆட்சி தான். அப்ப இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வசதி வாய்ப்புகள், இலவசங்கள், ஆஹ் அந்த இலவசங்களிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய இன்பமயமான வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாமே இறை ஆட்சிக்கு நம்மளை கூட்டிட்டு போகுதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இந்த உலக ஆட்சி எல்லாமே நமக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? இன்னைக்கு திருச்சபையில கூட ஆஹ் திருச்சபை ஆட்சி புரிகிறது என்பதை ஆஹ் நாம ஏற்றுக்கொள்றதுக்கு மனம் இல்லை. ஏன்னா எனக்கு பங்கு சாமியார் என்ன கொடுப்பாரு, நான் கிறிஸ்தவனா இருக்கிறனால எனக்கு என்ன ஆதாயம், நான் மாடு மாதிரி உழைக்கிறேனே எனக்கு என்ன கிடைக்கும்? பேதுருவும் கேட்டாரு பாருங்க, பேதுருவும் கேட்டாரு, ரெண்டு மூணு நாள் அந்த நற்செய்தி பகுதி வரும். அந்த மாதிரி ஆதாயத்தை எதிர்பார்த்து அந்த ஆட்சியை நாம பற்றி கொள்ள கைப்பற்றி கொள்ள நம்ம விரும்புறது இல்லை. ஆனா உலகம் தருகிற ஆட்சியில போறான் ரோட்ல, அவனுக்கு கொடி பிடிக்கிறோம். அவனுக்கு எவனுக்கு தெரியுமா? உள்ள உட்காந்து போற அரசியல்வாதி பெரிய தலைவனுக்கு தெரியுமா நம்ம யாரு சைட்ல நிக்கிறோன்னு தெரியுமா? தெரியாது. ஆனால் இறை ஆட்சியை ஏற்படுத்தின கடவுளுக்கு நாம் யாரு, நம்ம எப்படிப்பட்டவங்க என்ப அவர் எல்லாரையும் குறித்து அறிந்திருக்கிறார். அப்ப பாருங்க, இறை ஆட்சின்னா என்ன அப்படின்னா பவுலடியார் எது இறை ஆட்சி இல்லைன்னு ஃபர்ஸ்ட் சொல்றாரு. நீ நினைக்கிற மாதிரி நீ சந்தோஷமா இருந்தா, நீ நல்லா சாப்பிட்டா, நீ நல்லா குடிச்சா, நீ நல்லா வசதி வாய்ப்புகளோட இருந்து நீ நல்லா இன்பத்துல திளைத்து இருந்தா அது இறையாட்சி இல்லவே இல்லை அப்படின்ற. அப்ப எதுதான் இறையாட்சி? அந்த வசனத்தை தொடர்ந்து வாசிங்க.
மாறாக தூய ஆவி அருளும் நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக.
மாறாக தூயாவியருளும் நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது. Praise the Lord. அப்ப இறையாட்சினா என்ன? மூணு விஷயம்: நீதி, அமைதி, மகிழ்ச்சி. இது மூணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இறையாட்சி நான் அனுபவிக்கிறேன்னு அர்த்தம், கடவுள் என்னை ஆட்சி செய்கிறாருன்னு அர்த்தம். இந்த மூணு விஷயம்: நீதி, அமைதி, மகிழ்ச்சி. மற்றது எதுவுமே வேண்டாம். இது மூணு இருந்துச்சுன்னா போதும், நாம இறையாட்சிக்கு உட்பட்டவர்களா இருக்கிறோம். நற்செய்தியில தான் ஆண்டவர் சொல்றாரு, இறையாட்சியை குழந்தையை போல ஏற்றுகிறவர்களுக்கு அது கிடைக்கும்.
அப்ப நாமெல்லாம் குழந்தையை போல இருந்து இந்த மூணு காரியத்துக்காகவும் உழைக்கிறோமா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். என்னென்ன மூணு காரியம் சொல்லுங்க? நீதி, வழிநமா ஒரு நூறு ரூபா தரேன் சொல்லுங்க. அமைதி, நேர் ஓட்டக்கூடாது. என்ன கேட்டீங்களோ அதை சொல்லுங்க. நீதி, அமைதி, மகிழ்ச்சி. நீதி, நேர்மை, மகிழ்ச்சி. திருச்சபை இந்த ஆட்சியை தான் கொடுக்க விரும்புது. மத்த ஆட்சியெல்லாம் உலகத்துக்காரன் கொடுப்போம், அரசியல்வாதி கொடுப்போம் மத்த ஆட்சி. ஆனா இறை ஆட்சி, திருச்சபையினுடைய ஆட்சி, இத மூணு தான் நமக்கு கொடுக்கும். நாமும் திருச்சபையில உறுப்பினர்களா இருக்கிறோம். நாமும் இந்த மூணு விஷயத்தை தான் இந்த உலகத்துக்கு கொடுக்கணும். அப்பதான் இறை ஆட்சிக்கு நாம உட்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று அர்த்தம். ஒரு நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு குவார்டரும், ஒரு நூறு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பிரியாணியும் கிடைக்கும்ன்றதுனால அரசியல் கட்சியில தன்னை தொண்டனா இணைத்துக் கொள்ள என்னமா பாடுபடுறான் ஒரு பிரியாணி பொட்டலத்துக்கும் ஒரு பாட்டிலுக்கும். நாம் எல்லாம் இறைவனுடைய ஆட்சியில உள்ள போகணும் அப்படின்னா பிரியாணி பொட்டலம் வேண்டாம், வாட்டர் பாட்டில் வேண்டாம், உலகம் தருகின்ற காரியங்கள் எல்லாம் வேண்டாம். நமக்கு தேவையானது மூணே மூணு தான். இலவசமா ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார், உள்ளத்துல பொறிச்சு வச்சிருக்கிறார். என்னது திரும்ப சொல்லுங்க? நீதி, அமைதி, மகிழ்ச்சி. உள்ளத்துல கொடுத்திருக்கிறார், நமக்கு கிஃப்டா கொடுத்திருக்கிறார். அந்த ஆட்சியில நாம எல்லாம் உறுப்பினர்களா இருக்கிறோம். நமக்கெல்லாம் ஆண்டவர் வந்து தொகுதியை பிரிச்சு கொடுத்திருக்கிறார். நாம் எல்லாம் அந்த பாராளுமன்றத்துல அமைச்சர்களா ஆண்டவர் அமைச்சு வச்சிருக்கிறார், அமர்த்தி வைத்திருக்கிறார். நாம எல்லாம் வந்து நம்ம நம்ம தெருவுல, நம்ம ஊர்ல நம்ம எல்லாம் வார்டு கவுன்சிலரா இருக்கிறோம், மெம்பரா இருக்கிறோம் நம்ம வசிக்கிற பகுதிகளில். ஆனா இது மூணுத்தையும் நாம முதல்ல பெற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறோமா? நாம் நம் மூலமாக இந்த உலகம் இதை பெற்றுக்கொள்ள நம்ம உழைக்கிறோமா? ஆனா இறையாட்சினா என்னன்னு கிளியரா தெரிஞ்சிருச்சு. என்னது என்ன சொல்லுங்க பாப்போம்? நீதி, அமைதி, மகிழ்ச்சி. இப்ப நீதினா என்ன? ஏன்னா அதுதான் நமக்கு திருச்சபை கொடுக்குது, அதுதான் நம்ம வாழணும்னு பாக்குறோம். இப்ப நீங்க சொல்லுங்க, நீதினா என்ன? உண்மை, வாய்மை, நேர்மை. சூசையப்பர் இல்லையா? நேர்மை, நேர்மையாளர். நீதினா என்னன்னா அவங்க அவங்களுக்கு உரியதை அவங்க அவங்களுக்கு கொடுக்கறது. கொஞ்சமாவது நீதியா நடந்துக்க அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவங்க அவங்களுக்கு உரியதை அவங்க அவங்களுக்கு கொடுக்கறது தான். இப்போ நேர்மையாளர் சூசையப்பர், அவர் ஏன் நேர்மையாளர், ஏன் அவர் நீதிமான்? காரணம், அவர் கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுத்தாரு. மனுஷியா இருந்த மாதாவுக்குரியதை மாதாவுக்கு கொடுத்தார். கடவுள் கனவின் வழியா வெளிப்படுத்துறாரு, கடவுள் திட்டம்னு சொல்லி, அப்படியா கடவுளே நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு கடவுளுக்குரியதை செஞ்சார். இப்ப மாதா மனுஷியா இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி ஆணினுடைய துணை இல்லாம கருத்தரிச்சிருக்கிறா அப்படின்னா சட்டம் என்ன சொல்லுது? முச்சந்தியில நிக்க வச்சு கல் எரிஞ்சு சாகடிக்கணும்.
அப்ப சூசையப்பர் மனிதன் கடவுளின் சாயல்ல இருந்த அந்த மாதாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பல. கடவுள் சொல்றதை மட்டும் நான் ஏத்துக்கிறேன், இந்த மனுஷி இவ்வாறு எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி நான் ஏத்துக்க மாட்டேன். நெவர். அவர் அப்படி நினைக்கல. அந்த பெண்மணியை அவர் இகழ்ச்சிக்குள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். கடவுளின் திருவுளம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பெண்மணி கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவள், எனவே இவளுக்கு நான் துணையாக இருப்பேன். அதான் நேர்மை. கடவுளுக்குரியதை செஞ்சாரா? கடவுளின் சாயல்ல உள்ள மாதாவுக்கும் நல்லது செஞ்சாரா? எனவே அவர் நேர்மையாளர். இன்றைக்கு நாம அதை செய்யறோமா? சாமி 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 சொல்லிக்கிட்டு சாமிக்கு முன்னாடியே உட்கார்ந்துட்டு இருந்தா சாமியை நம்ம பிரசன்னப்படுத்த முடியாது. வெளியில கோயில இருக்கிற சாமி என்ன சொல்லுவார் அப்படின்னா, என்ன நீ பிரசன்னப்படுத்தினிய வெளியில? பேசலாம், அல்லேலூயா. அப்ப கடவுளுக்குரியதை கடவுளுக்கு செய்யணும், மனிதர்களுக்குரியதை மனிதர்களுக்கு செய்யணும். இந்த எம்மாவுஸ் ஆன்மீக மையத்துல இது ரெண்டுமே எல்லார்கிட்டயுமே இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்ப்போமே. எல்லா நிலையிலும் இருக்குதான்னு மனசுக்குள்ள நம்ம யோசிச்சு பார்ப்போம். கடவுளுக்குரியதை நம்ம செய்யறோம். கடவுளின் சாயல்ல உள்ள மனிதருக்கு, அது என் மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், எனக்கு ஜபத்துல வர்றவங்க கான்டாக்ட் யாராவது இருக்கலாம், நான் சந்திக்கிற மனிதர்களா இருக்கலாம், இங்கே வருகின்ற மனிதர்களுக்கா இருக்கலாம், அவர்களுக்குரியதை நான் செய்கிறேன். நான் என் அதுதான் நீதி, அதுதான் நீதி. அவங்க அவங்களுக்குரியதை அவங்க அவங்களுக்கு செய்யணும். ரெண்டாவதா அமைதி. Praise the Lord. அமைதி, அதுக்கு அடுத்து வர்ற மகிழ்ச்சி, இது ரெண்டுமே கடவுளால மட்டும்தான் கொடுக்க முடியும். எப்படி நான் சொல்றேன், உலகம் அமைதி கொடுக்கும், உலகம் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனா இயேசு ஆண்டவர் நடுவு பூசையில் என்ன சொல்றாரு? யாரும் தர முடியாத அமைதியே நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்றாரா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா உலகம் தருகிற அமைதி மகிழ்ச்சி நிரந்தரமற்றது. யோவான் நற்செய்தியில் ஆண்டவர் சொல்லுவாரு, மகிழ்ச்சி வேற எங்கேயும் இல்லை, அது உனக்குள் தான் இருக்கிறதுன்னு சொல்லுவார். Praise the Lord. அப்ப இந்த அமைதியும் மகிழ்ச்சியும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். உலகம் தர்ற அமைதியை போல மகிழ்ச்சியை போல இல்ல, இது ரெண்டுமே நமக்குள்ளதான் இருக்குது. இந்த உலகமே அமைதிக்கு தான் அங்கேயும் இங்கேயும் சுத்தி அலைஞ்சிட்டு இருக்குது. நாமளும் அப்படிதான் அலைஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனா கடவுள் என்ன சொல்றாருன்னா, நான் தருகிற அமைதி உலகம் தருகின்ற அமைதி போன்றது அல்ல. அப்ப அவர் தருகிற அமைதி எனக்குள்ள இருந்துச்சுன்னா என்னை துன்பத்திற்கு ஆட்படுத்துகிற எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் என்னால் வாழ்க்கையில வீறு நடை போட முடியும். கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தும். ஆமா, ஏன்னா எனக்குள்ள ஆண்டவர் கொடுத்திருக்கிற அமைதி இருக்கிறது. பாருங்க, நிறைய குருக்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பார்த்திருக்கிறோம். மூத்த குருக்களுடைய வாழ்க்கையில என்னுடைய அனுபவத்திலையும் நான் பார்த்து சொல்லியிருப்பேன் நிறைய நேரங்கள்ல. ஒரு வயசான சாமியாரு இப்போ எங்க டயசிஸ்ல இருக்கிறாரு, யங் பிரீஸ்டா இருக்கும் போதெல்லாம் பயங்கரமா ஆடி ஓடி வேலை செஞ்சவர் தான். ஆனா நான் சின்ன வயசுல செமினேரியில இருக்கும் போதே நான் எங்களுக்குள்ள பேசிக்குவோம், ஏ அவர் பயங்கரமா வேலை செய்யக்கூடியவர் தான், ஆனா நிறைய மொட்டை கடிதாசெல்லாம் அவர் எழுதி வச்சிருக்கிறாங்க, நிறைய தப்பெல்லாம் பண்ணிருப்பார் போல இருக்குது அப்படின்ட்டு. ஆனா குரு பட்டம் நெருங்க நெருங்க இன்னும் குருவான பிறகு அந்த தந்தையோடு பேசும் பொழுது தெரிகிறது, அந்த தந்தை அவ்வளவு நல்ல காரியங்களை சமுதாயத்திற்கு செய்திருக்கிறார். தனியா ஒரு முறை பேசும் பொழுது சொன்னேன், சும்மா விளையாட்ட சொன்னேன், ஃபாதர் நீங்க எல்லாம் பயங்கரமா செய்திருக்கிறீங்க, ஆனா மொட்டை கடிதாசெல்லாம் நிறைய வந்துச்சாமே, நிறைய பேர் கழுவி கழுவி ஊத்துனாங்க, நான் சின்ன வயசுல இருக்கும்போது கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, நான் நீ சொல்றதெல்லாம் சரிதான் நிர்மல், ஆனா என் பிரீஸ்ட்லி மினிஸ்ட்ரியில இந்த குருத்துவ வாழ்க்கையில நான் ரொம்ப சக்சஸா இருக்கிறதுக்கு ஒரு சீக்கிரட் உண்டு அப்படின்னு என்னை கூட்டிட்டு போயிட்டு நற்கருணை காட்டுறாரு என்கிட்ட. இந்த நற்கருணை ஆண்டவரிடத்துலதான் நான் காலையில எந்திரிச்ச உடனே பல்லு கூட வளர்க்காம லுங்கியோட பனியனோட அப்படியே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆண்டவருடைய சன்னிதானத்துல முட்டி போட்டு, ஆண்டவரே இன்றைக்கு எனக்கு ஒரு சின்ன சிலுவையாவது கொடுங்க ஆண்டவரே, ஆனா அந்த சிலுவையை தூக்கி சுமக்க எனக்கு வல்லமையையும் நீங்க தரணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் போவேன் என்றார். அப்ப அவருக்கு பாருங்க, அவருக்கு எதிராக எழுதப்பட்ட மொட்டை கடிதாசம், அவருக்கு இழைக்கப்பட்ட நற்பெயரை கெடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அவருக்கு இழைக்கப்பட்ட எல்லா துன்பங்கள் எல்லாவற்றையும் அவர் எப்படி சமாளித்தாரு? அவருக்குள்ளாய் இருந்த அமைதியை அவர் கற்றுக்கொண்டார். அந்த அமைதியை நற்கருணை ஆண்டவரிலே அவர் இருந்து அவர் பெற்றுக்கொண்டார், அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டார். நாமெல்லாம் நற்கருணையை வாங்குறோம். இந்த சாமியார் மாதிரி மொட்டை கடிதாசம் நமக்கு நிறைய வருதா? இந்த சாமியார் மாதிரி நம்ம நிறைய நம்மளுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்களா? நிறைய துன்பங்கள் நம்ம வாழ்க்கையில வருதா? நாம நினைக்கிறோம் நம் அமைதியை வெளியில இருந்து தேடுறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உனக்குள்ளாய் நான் இருக்கிறேன், அமைதியை கொடுக்க, அந்த அமைதியை நீ தேடு. மூணாவதா மகிழ்ச்சி, அதோடு தொடர்புடைய காரியம் தான். அமைதி நமக்குள்ள வந்துட்டா மகிழ்ச்சி ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். பிரைஸ்லாம். மகிழ்ச்சிக்கு ஆண்டவர் அழகான ஒரு விஷயத்த சொல்றார். யோவான் நற்செய்தியில பதினாறாவது அதிகாரத்துல சொல்றாரு, ஒரு குழந்தையை கருதரிக்கிற பொழுது வயிற்றுல அந்த தாய் அந்த குழந்தையை சுமக்கின்ற பொழுது வலியும் வேதனையும் தான். ஆனால் குழந்தையை பெற்றெடுத்த பிறகு ஒரு உயிர், ஒரு மனித உயிர் இந்த உலகத்தில் தோன்றி இருக்கிறது என்பதை நினைத்து அந்த தாய் தன்னுடைய வேதனைகளை மறந்து விடுகிறாள். மறந்துடுறா. அந்த லேபர் பெயின், குழந்தை பெற்றெடுக்கிற அந்த வலிய மறந்துடுவாளாம். ஏன்? தான் வழியா கடவுள் கொடுத்த ஒரு மனித உயிர் இந்த உலகத்துல தோன்றி இருக்குதுன்னு சொல்லி. அப்ப அதான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னா டைரக்டா ஒருத்த ஊத்தி கொடுக்கறதுனால வராது. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, எம்மாவுஸ் ஆன்மீக மையத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன். உம் நம்ம வெளியில இருந்தாலும் சரி, உள்ள வந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிந்த நண்பர்களிடத்துல யாராவது இருந்தாலும் சரி, எம்மாவுஸ் ஆண்டவரோட தொடர்புல இருக்கிறாங்களா நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. மகிழ்ச்சி உள்ள இருக்குதுயா, பாட்டில கிடையாது, பிரியாணி பொட்டலத்துல கிடையாது, நீ ஏழைகளை வயிற்றுல அடிச்சு சம்பாதிக்கிறதுனால கிடையாது.
மகிழ்ச்சி உனக்குள்ளா இருக்கிறது. Praise the Lord. எனவே நீ வெளியில தேடாத. வெளியில தேடனா மகிழ்ச்சி கொடுப்பதை போல இருக்கும், ஆனா இருக்கிற மகிழ்ச்சி அதை எடுத்துரும். Praise the Lord. குடும்பத்துல இருக்கிற மகிழ்ச்சியை அதை எடுத்துரும். பிள்ளைகளுடைய மகிழ்ச்சி அது தூக்கி போட்டு எடுத்துரும், சாத்தான் எடுத்துருவான். அப்ப உனக்குள்ளா இருக்கிற மகிழ்ச்சியை நீ தேடிக்கொள்ள. அந்த மகிழ்ச்சி எப்படி கிடைக்கும்னா கஷ்டப்படுறதுனாலதான். அந்த எப்படி அந்த தாய் அந்த குழந்தை பெற்றெடுத்த பிறகு ஒரு உயிர் தோன்றி இருக்கிறது தன்னுடைய துன்பத்தை மறக்கிறாளோ, அதே மாதிரி நாம ஒவ்வொருவரும் அந்த பிரெக்னன்ட், அந்த லேபர் பெயினை அனுபவிக்கணும் வாழ்க்கையில. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். Praise the Lord. பவுலடியார் சொல்றாரு இல்லையா, நற்செய்தி அறிவிக்க அறிவிக்கிற வரையிலும் எனக்கு வந்து நான் வந்து ஒரு கருதரித்திருக்கிறேன் அப்படின்றாரு. Praise the Lord. கலாத்தியர் திருமுகம் நினைக்கிறேன், நான் வந்து மகப்பேற்றின் வேதனையில இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அப்ப அவர் நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு அவருக்கு வலியும் வேதனையும் தான், ஆனால் அவருக்கு அது மகிழ்ச்சியை கொடுத்தது. நாம் எல்லாருமே வலி வேதனைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு நல்ல காரியங்கள் நாம் இருக்கிற இடத்துல உருவாகுது அப்படின்னு சொன்னா அதுதான் மகிழ்ச்சி. அதுதான் குழந்தையை பெற்றெடுப்பது. இப்ப இங்க எம்மாவுஸ் ஆன்மீக மையத்துல நம்ம பணியாளர்களா இருக்கிறோம். நம்ம எத்தனை ஆத்துமாக்களை நாம் பெற்றெடுத்திருக்கிறோம். குழந்தைகளை பெற்றெடுக்கிறது இல்ல, ஆத்துமாக்களை பெற்றெடுத்திருக்கிறோம். இல்ல இல்லற வாழ்க்கையில நீங்க இருக்கிறீங்க, எத்தனை ஆன்மாக்களை நீங்க பெற்றெடுத்திருக்கிறீங்க, எத்தனை நன்மையான காரியங்களை உங்க பிள்ளைகள் மூலமாக நீங்க குடும்பத்துல பெற்றெடுத்திருக்கிறீங்க. அன்புன்னா என்ன பெற்றெடுத்திருக்கிறீங்களா? சமாதானம் என்ன பெற்றெடுத்திருக்கிறீங்களா? ஆன்மீக வாழ்க்கைனா ஜெப வாழ்க்கைனா என்ன அப்படின்னு உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து ஜெப வாழ்க்கையை உங்க பிள்ளைகளிடமிருந்து நீங்கள் பெற்றெடுத்திருக்கிறீர்களா? இதெல்லாம் தான். Praise the Lord. அப்ப இதெல்லாம் இருந்தாதான் குழந்தையை போல இறையாட்சியை ஏற்றுக்கொள்கிறோம் என்ற அர்த்தம். விழுமியங்கள் இதுதான். அவருடைய அரச அரசாட்சிக்கு, கடவுளுடைய அரசாட்சிக்கு நம்மளை உட்படுத்திக்கணும்னு சொன்னா அவர் என்ட்ரன்ஸ் ஃபீ எல்லாம் கேட்க மாட்டாரு, எஜுகேஷன் குவாலிபிகேஷன் எல்லாம் கேட்க மாட்டார், நீ என்ன படிச்சிருக்கெல்லாம் கேட்க மாட்டார், நீ என்ன அழகா இருக்கிறியா, நீ அந்தஸ்துல இருக்கிறியா, நீ என்ன பெரிய வேலையில இருக்கிறியா, சின்ன வேலையில இருக்கிறியா, அதெல்லாம் கேட்க மாட்டார். நீ எந்த பின்னணியை சார்ந்தவன் அதெல்லாம் கேட்க மாட்டார். உங்ககிட்ட நீதி இருக்குதா, அமைதி இருக்குதா, மகிழ்ச்சி இருக்குதா, என் ஆட்சிக்குள்ள நீ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஆண்டவர் நமக்கு சொல்லுவார். அந்த இறையாட்சியின் விழுமியங்களை ஒரு குழந்தையை போல இருந்து நாம் திருச்சபையிடமிருந்து பெற்றுக்கொள்ள அடுத்தவர்களுக்கும் அதை கொடுக்க அருளை நாம் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்போம்.